பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் செப்டம்பர் மாத பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பார்க்க போகிறோம். நேயர்கள் இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சனி பகவான் தன்னுடைய மீன வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்சம் வக்ரம் ஆகிருக்கார். வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்தல்னு அர்த்தம். அப்படின்னா அவர் மீன வீட்டு வேலையை கும்ப வீட்டு வேலையும் சேர்த்து செய்வார். அது என்ன செய்வாருங்கிறத நம்ம ராசிக்குள்ள போகும்போது பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் போயிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் பதினஞ்சாம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். செவ்வாய் பகவான் பதினஞ்சாம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிர பகவான் பதினாறாம் தேதி வந்துடுவார். கேது பகவான் ஆல்ரெடி அங்கே தான் போயிட்டு இருக்காரு. சூரிய பகவான் பதினேழாம் தேதி கன்னி வீட்டுக்கு வருவார். புத பகவான் பன்னெண்டாம் தேதி அவர் சொந்த வீடு கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். ராகு பகவான் எப்பவும் போல கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி இந்த மாதம், நான்கு கிரக பெயர்ச்சி. சூரியன் வழக்கம் போல சிம்ம வீட்டிலேருந்து கன்னி வீட்டுக்கு பதினேழு, புதன் சிம்ம வீட்டில் இருந்தவர் பன்னெண்டாம் தேதி கன்னி வீட்டுக்கு, சுக்கிரன் அதே மாதிரி பெயர்ச்சி, செவ்வாய் கன்னி வீட்டில் இருந்தவர் துலா வீட்டுக்கு வந்துட்டார். வழக்கம் போல ராகு இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். நேயர்கள் நீங்கள் இது என்னன்னா பொது பலன் தான், உங்களுடைய சொந்த ஜாதக பலன் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ராசிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. இப்போ நாற்பது வயசு ஆளுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லலாம். அதே பதினஞ்சு வயசு பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி எண்பது வயசு ஆளுக்கு திருமணம் ஆகும்னு சொல்ல முடியுமா? இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுனா திருமணம் ஆகும்னு சொல்லலாம். அப்போது நம்ம சொல்கிற பலன்கள் இன்றைக்கி பிறக்கிற குழந்தையிலேருந்து நூறு வயசை தாண்டின வரைக்கும் சிறியவர் பெரியவர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் தான். ஆக இது பொது பலன். இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, கமெண்ட்ஸில் கேள்விகள் கேட்குறீங்க, ஒரு சிலர் ஃபோனில் கூட கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் கடகராசியை பார்ப்போம். கடகராசி அப்படின்னா தாய் வீடுன்னு சொல்றது. சந்திரனுக்கு சொந்த வீடு தாய் வீடு. சரம்னா ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்போ தாய் ஒரு இடத்துல இருப்பாங்களா? குடும்பத்துக்காக, பிள்ளைகளுக்காக, கணவனுக்காக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவர்களுக்காக வாழக்கூடிய ராசி எதுன்னா Kadaga rasi தான். அதான் கருணை உள்ளங்கிறது. சரி, இந்த கடக ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராசிநாதன் ராசியிலே இருக்கிறார். இது ஒரு சிறப்பு. கடகராசினா சந்திரன் அங்கே தானே இருக்கணும். சரி, ரெண்டாம் இடத்துல யார் இருக்கா? கேது, சுக்கிரன். பொதுவாக ரெண்டுல கேது இருக்கக்கூடாது, சுக்கிரன் இருக்கக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் பாதகாதிபதினு சொல்றது. ஆனால் நாளுக்குடைய சுக்கிரனா இருக்கிறதுனால அவர் போய் ரெண்டுல இருக்கலாம். அப்போ உங்க அம்மாவுக்கு அம்மானால ஆதரவு உண்டு, ஆனால் அம்மாவுக்கு மருத்துவ செலவு உண்டு. பதினொன்று கூடிய சுக்கிரன் ரெண்டுல இருக்கிறதுனால கேதுவோடு சேர்றதுனால அக்காவோ அண்ணனோ இல்லை சித்தப்பாவோ இருந்தால் அவங்கனால வருமானம் உண்டு, இல்லை வருமானத்தில் ஒரு செலவும் உண்டு. இது நடக்கும். ஆனால் கேது சுக்கிரன் சேரும்போது சுக்கிரன்னா கண்ணு, கேதுன்னா பல்லு. அப்போ கண்ணுக்கோ பல்லுக்கோ ஒரு சிறிய டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ஒரு மருத்துவ செலவு இருக்கு. ஆனால் சுக்கிரன்னா பணத்தை எப்படியும் கொடுத்துரும். சரி, அதே மாதிரி ரெண்டாம் இடங்கிறது சூரியன் மூணுல போய் இருக்கு, மறையுது. மறையலாமா சார்? பொதுவாக ரெண்டு கூடையன்னு மறையக்கூடாது. ஏன்னா பணம் கொடுக்குற கிரகம் சூரியன் தானே. ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரியன். ஆனால் அவர் புதனோட சேர்றாரு. புதன் உங்களுக்கு யாரு? மூணாம் வீட்டு அதிபதி, பன்னெண்டாம் வீட்டு அதிபதி. மூணுன்னா மாற்றம், முயற்சி, கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, தைரியம், கம்யூனிகேஷன், கமிஷன், இதெல்லாம் மூணாம் இடம். அப்ப அந்த மூணாம் இடத்தோட போய் சூரியன் சேரும்போது, தனஸ்தானாதிபதி புதனோட சேரும்போது, புதன் உச்சமா இருக்கும்போது பொருளாதாரம் பணம் எப்படி வரப்போகுது? கமிஷன் வருமானம் வரும், கம்யூனிகேஷன் தொடர்புகள்னால வருமானம் வரும், இளைய சகோதரன் சகோதரினால வருமானம் வரும், அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு மூணுல இருந்தாலும் அந்த சூரியன் ரெண்டு கூடையவர் மூணாம் இடத்துல போய் மாற்றம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால, முயற்சின்னு சொல்ற இடத்துல இருந்து இந்த சூரியன் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால, சூரியனால, அரசாங்கத்தினால, அரசியல்னால, ஆன்மீகத்தினால ஒரு மாற்றம், அது நல்ல மாற்றமா கிடைக்கும். மாற்று கருத்து இல்லை. சூரியன் யாரு உங்களுக்கு? ரெண்டு குலைய தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வருமானத்தை கொடுக்கிறவரு, அரசியலை கொடுக்கிறவரு, அரசாங்கத்தை சொல்றவரு. அப்போ அவரு மூணுன்னு சொல்லக்கூடிய மாற்றத்தை சொல்லக்கூடிய, இடம் மாற்றத்தை சொல்லக்கூடிய, கமிஷனை சொல்லக்கூடிய, கம்யூனிகேஷனை சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது, பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது, அங்க இருக்கிற சனி பகவானை பார்க்கும்போது ஒரு மாற்றம், அது நல்ல மாற்றமா இருக்கும். அது வீடா இருக்கலாம், வேலை வாய்ப்பா இருக்கலாம், வண்டி வாகனமா இருக்கலாம், ஏதோ ஒரு மாற்றம், எழுத்து சம்பந்தமா இருக்கலாம், கையெழுத்து சம்பந்தமா இருக்கலாம். ஏன்னா மூணாம் இடம் கையெழுத்து, மூணாம் இடம் புதனா வர்றதுனால டாக்குமெண்ட், பத்திரம், இதெல்லாம் மூணாம் இடம். பச்சை இங்கில கையெழுத்து போடுறவங்க மூணாம் இடம், அது புதன் உச்சம். அப்ப அவங்களுக்கு சூரியனால ஒரு மாற்றம், அது நல்ல மாற்றம், பதவி ஒரு மாற்றம், இடமாற்றம் உண்டு உண்டு உண்டு. சரி, அடுத்து நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கு, இருக்கலாமா சார்? பொதுவாக நாலுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்பாங்க, அதெல்லாம் உங்க ஜாதகத்துக்குள்ள போகும்போது. ஆனா ஐந்தாம் வீட்டு கிரகம் செவ்வாய் தானே. உங்களுக்கு செவ்வாய் யாரு? முழுக்க முழுக்க யோகாதிபதி. செவ்வாய் ஐந்தாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதி, ஒரு ராஜ யோகாதிபதி. சந்திரனுக்கெல்லாம் கடக ராசிக்கெல்லாம் முழு ராஜ யோகாதிபதி செவ்வாய். அவர் எங்க இருக்காரு? அவருக்கு பன்னெண்டுல மறைஞ்சாலும் நான்காம் இடத்துல இருந்தாலும் அவரு போய் பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. இப்பதான் சொன்னேன், பத்தாம் இடம்னா தொழிலு. அஞ்சு குடையவனே பார்த்தா நீங்க அவர் மறைகிறாரேன்னு நினைக்க கூடாது. அவர் எங்க பார்க்கிறாரு? பத்தாம் இடத்தை பார்க்கிறார். நல்ல தொழில் அமையும், நீங்க நினைச்ச தொழில் அமையும். அஞ்சுக்கு பன்னெண்டு விரயத்துல இருக்காரு. அப்ப இடமாற்றத்துல நல்ல வாய்ப்பு உண்டு. நாலாம் இடத்துல அஞ்சு குடைய நாலாம் இடம் வீடு, கோயில் பக்கத்துல வீடு அமையும், அல்லது கோயில் பக்கத்துல வீடே இருக்கும். நாலுன்னா அம்மா. அப்போ செவ்வாய் அங்க போகுது, அப்போ அம்மாவுக்கு கோபம் வரும், வராம பார்த்துக்கணும். செவ்வானா சொத்து, அம்மா பேர்ல சொத்து இருக்கும், இல்லை அம்மா பேர்ல சொத்து வாங்கலாம். நாலாம் இடம்னா வண்டி வாங்கணும். அழகான சிகப்பு கலர் அல்லது மெரூன் கலர்ல கார் வாங்குவீங்க, டூ வீலர் வாங்குவீங்க. நாலாம் இடம்னா உங்க மனசு. அஞ்சு குடையும் அங்க இருக்காரு. நாலாம் இடம்னா மனசு, அஞ்சுன்னா ஆள் மனசு. அஞ்சு குடையும் நாலுல இருக்கும்போது மனசு பிரகாசமா இருக்கும். சார், செவ்வாய் ஒரு இடத்த பார்த்தா அது யோகம்தான். நீங்க எந்த ஜாதகம், என்ன லக்கணம், என்ன ராசி, அதெல்லாம் வேற. செவ்வாய் ஒரு இடத்தையோ, சூரியன் ஒரு இடத்தையோ, குரு ஒரு இடத்தையோ பார்த்தா யோகம். ஆனா செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்க்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு பார்க்குது, சனி பகவான் இங்க வக்ரமாயிட்டு இருக்காரு. இவரு மூணாம் பார்வையா பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. செவ்வாய் அவர் ஏழாம் பார்வையா பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப பத்தாம் இடம்னா என்ன? தொழில். இப்பதான் சொன்னேன். அப்ப சனியும் செவ்வாயும் சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் சம்பந்தமான ஒரு கவலையோ ஒரு கேள்வியோ இருக்கு. ஆனா இந்த செவ்வாயை குரு பார்க்கிறாரு. இவர் உங்களுக்கு யாரு? முழுக்க முழுக்க பாக்கியாதிபதியா? அப்போ அந்த குழப்பம் இருக்கும், அந்த தொழில் சம்பந்தமான கவலை இருக்கும். ஆனா குரு பார்த்ததுனால சால்வ் ஆகும். ஆக இந்த மாசம் தீபாவளி அடுத்த மாசம் வரப்போகுது. இந்த மாசத்தை மகிழ்ச்சியா கொண்டாடுவீங்க, குறை ஒன்றும் இல்லை. சரி சார், ராகு எட்டுல இருக்காரு. ஆமா, பொதுவா பாவகிரகம், எட்டுல இருக்கலாம்னு சொல்றது. ஆனா எட்டாம் இடம் என்பது ரகசியம், எட்டாம் இடம் என்பது இருட்டு, எட்டாம் இடம் என்பது மாங்கல்யம். அப்ப அங்கெல்லாம் போய் ராகு இருக்கே, அப்ப பெண்களா இருந்தா மாங்கல்யம் சம்பந்தமான ஒரு கேள்வியோ அல்லது மாங்கல்யம் மாத்துறது, மாங்கல்யம் தொலைகிறது, அல்ல கோவில்ல போய் வழிபாடு பண்ணி அதை மாங்கல்யத்தை மாத்திக்கிறது, இது நடக்கும். ஆனா தூரதேச பயணத்துக்கு எட்டு நல்லது. எட்டுல ராகு, அந்நிய பாஷை, அந்நிய மொழி, சனியும் அக்கிரமாயிட்டு இருக்காரு. அப்ப நம்ம மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டம் போறது, நம்ம மாநிலத்தை விட்டு வெளி மாநிலம் போறது, அல்லது வாய்ப்பு இருந்தால் வெளிநாடு போறதெல்லாம் யோகம். எப்போ சனி வந்து உங்களை பாதிக்குதோ அப்பெல்லாம் வெளியில கிளம்பிடணும், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கணும். வார வாரம் வந்துட்டு பா பார்த்துட்டு போறது, மாசம் மாசம் வந்துட்டு பார்த்து, இது நல்லது. சனின்னா அந்நிய தேசம் சார், சனின்னா தனிமை சார். உங்க ராசிக்கு சனி நல்லவர் இல்லை. அப்ப நீங்க தூரமா போனா தானே நல்லது. நம்ம ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுபடி வாழணும். நான் என் குடும்பத்தோட இருப்பேன், என் பொண்டாட்டியோட இருப்பேன், என் பிள்ளையோட இருப்பேன். நான் சனி விடுவாரா? சனி தனிமை விரும்பி எந்த அளவுக்கு தூரமா போறீங்களோ அந்த அளவுக்கு குடும்பத்துக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. இந்த மாசம் மட்டும். சரி, அடுத்து குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்றேன். இந்த வீட்டுக்கு அதிபதி அவர் தான். ஆறுனா என்ன? கடன், பம்பு, வழக்கு, நோய், இதெல்லாம் சொல்றது குரு. அதே நேரத்துல நல்ல சர்வீஸை கொடுக்கறது குரு தானே, நல்ல வேலையை கொடுக்குற குரு தானே. பன்னெண்டுல மறைஞ்சி கொடுக்குறாரு. அப்ப நீங்க மறையணும்னு அர்த்தம். எதுக்கு? வேலைக்காக வெளியில போகணும்னு அர்த்தம். அஞ்சு கூட பூர்வீகமும் பன்னெண்டுல மறைதா நான் உள்ளூரில் தான் இருப்பேன், இந்த மாவட்டத்தில் தான் இருப்பேன்னு சொல்லி படிக்க முடியாது. படிக்கிறவங்களா இருந்தா, வேலையா இருந்தா இந்த ஊர்ல வேலை பார்க்கணும்னு சொல்ல முடியாது. மாத்திக்கிறது நல்லது. மாற்றம் ஒன்றே உங்களுக்கு நல்ல மாற்றமா இருக்கும். மூணாம் இடத்துல போய் புதன் உச்சம், அது ஒரு மாற்றத்தை சொல்றது. எட்டுங்கிறது ராகு எட்டுல இருந்தா அது ஒரு மாற்றத்தை சொல்றது. சனி வக்ரமாக இருக்கிறது, எட்டுக்கு வக்ரம் என்ன? பின்னோக்கி நகர்றது. அப்ப பின்னோக்கி நகரக்கூடிய சனி பகவானால அஷ்டம சனி நினைக்காதீங்க. ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, நல்ல மாற்றத்தை, நல்ல யோகத்தை கொடுக்கும். ஆனா அந்த சனி வாக்குஸ்தானத்தை பார்க்குது. இந்த மாசம் பொருளாதாரம் உயரும், நியாயமான முறையில பணம் வரும், பழைய பெண்டிங் வரும், ஏதாவது பண பாக்கி வர வேண்டியதுன்னா வரும். ஆக இந்த மாதம் முழுவதும் வலுவா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க. சூரியன் புதன் ஒற்றுமை நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். எந்த வயசு இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து நூறு வயசை தாண்டவங்களா நல்லா இருப்பீங்க. அஷ்டம சனி நடந்து முடிஞ்ச உடனே கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உங்களை கையிலே பிடிக்க முடியாது. மிகப்பெரிய ராஜ யோகம், ராஜாதி ராஜயோகம் காத்திருக்கு. நம்பிக்கையோடு இருங்க. கடகராசிக்காரங்களுக்கு ஆறாம் தேதி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனம். வண்டி வாகனங்களை போறவங்க, டூ வீலரில் போறவங்க கவனம். மூணாம் இடம் என்பது தம்பியை சொல்ற, தம்பிக்கு நல்லா இருக்கு இந்த மாதம். மூணாம் இடம் என்பது மாமனாரை சொல்றது. புதன் உச்சங்கிறது நல்லா இருக்கு. புதன் உச்சமானா மாமாவுக்கு யோகம், அவங்களுக்கு நல்லா இருக்கு, அவங்களுக்கு இடம் மாற்றம் உண்டு. ஐந்தாம் இடம் பிள்ளைய சொல்றது, அவங்களுடைய ஸ்கூலுக்காகவோ காலேஜுக்காக இடமாற்றம் இருக்கும், அல்லது அவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. எப்படி இருந்தாலும் ஒரு சுபகாரியம் இந்த மாதம் நடக்கும். அடுத்த மாதம் இதை விட சிறப்பாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டியது முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடை பண்ணுங்க. கடக ராசிக்கு ராசியான கலர் சந்தன கலர், ஸ்கை ப்ளூ ஆகாய கலர், காவி கலர். இது வந்து உங்களுக்கு ராசியான கலர். ராசியான நம்பர் ரெண்டு, ராசியான நம்பர் அஞ்சு பத்து, ராசியான நம்பர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒத்து வரக்கூடிய ஒன்பது. ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று மூணு, இத்தனை நம்பரும் உங்களுக்கு ராசி கூட்டு நம்பராக வரலாம். ஆக இதை பயன்படுத்திக்கங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. கடக ராசிக்காரங்க சோர்ந்து உட்கார்ந்ததா சரித்திரமே கிடையாது. நீங்கள் சோர்ந்து உட்கார்ந்தா உங்கள் குடும்பம் சோர்ந்து உட்கார்ந்துரும். நீங்கள் சோர்ந்து அசந்து உட்கார்ந்தா உங்கள் அலுவலகம் சோர்ந்துரும். நீங்கள் அசந்து உட்கார்ந்தா நீங்கள் இருக்கிற அரசியல் கட்சி சோர்ந்துரும். ஆக சோறு என்பது இல்லை, சுறுசுறுப்பு மட்டுமே முக்கியம். ஜெயிக்க போறீங்க, நம்பிக்கையோடு இருங்க. ஓம் நமச்சிவாய.